ஹாய் குட்டீஸ், நாம் இப்போ திருக்குறளில் கடவுள் வாழ்த்துல ஐந்தாவது பாட்டை அதனுடைய பொருளை தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? முதல்ல இந்த பாட்டை தெரிஞ்சுக்கலாம். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இப் அப்படின்னா இறைவனுடைய பெருமைகளை நாம் மனசால நினைக்கும் பொழுது, அவரை பற்றி நாம் துதிக்கும் பொழுது, வணங்கும் பொழுது இறைவன் நம்மளுடைய பாவ புண்ணியங்களை எல்லாம் எடுத்துருவார். அப்படின்னா இறைவன் நம்ம மேலே அன்பு காட்டும்போது நாம் செய்த நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், சில நேரங்களில் நாம் நல்ல விஷயங்கள் செய்வோம், சில நேரங்களில் கெட்ட விஷயங்களும் செய்கிறோம். சிலர்கிட்ட நாம் அன்பாக இருப்போம், சிலர்கிட்ட கோபமாக நடந்துக்கிறோம். அப்போது நாம் நல்லது செய்யும் போது நம்மளை எல்லாரும் பாராட்டுறாங்க. நம்ம தப்பு செய்யும் போது எல்லாரும் நம்மளை திட்டுவாங்க. வீட்டில் கூட நம்ம ஏதாவது நல்லது செய்தால் அம்மா அப்பா நம்மளை பாராட்டுறாங்க. நம்ம ஏதாவது தப்போ ஏதாவது பொருளை போட்டு உடச்சிட்டோம், இல்லை அடிச்சிட்டோம் பசங்களை, அப்போது நம்மளை திட்டுறாங்க. அந்த மாதிரி நாம் இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற உயிர்களுக்கு மற்ற விஷயங்களுக்கு நல்லது செய்யும்போது அதுக்கு பலன் என்னன்னா புண்ணியம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நாம் கெடுதல் செய்து நம்மளுடைய உடல், பொருள், மானம் இதனால் நாம் தப்பு செய்யும்போது அது நம்மளுக்கு பாவமாக சேருது. இறைவனுடைய திருவடிகளை மனசில் நினச்சி இறைவனுடைய பெருமைகளை நாம் பாடுறோம், இல்லை நினைக்கிறோம், வணங்குறோம். அப்படி செய்யும் பொழுது இறைவன் நம்ம மேலே கருணை காட்டி புண்ணியங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் பிறவிகள் இல்லாத நல்ல நிலையை கொடுப்பாரு. அப்படின்னா இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனை பற்றி வணங்கி அவருடைய பெருமைகளை நாம் தெரிஞ்சுக்கிற போது அதனால் நமக்கு என்ன கிடைக்கும்னா, மீண்டும் மீண்டும் பிறக்கிற நிலைகள் இல்லாமல் இரண்டு வினைகள் பாவ புண்ணியங்கள் நம்மளுக்கு சேராமல் நிம்மதியாக இருக்கிற நிலையை கொடுப்பார் இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா குட்டீஸ்?